கொசு உங்களை மட்டும் குறி வச்சு கடிச்சுக்கிட்டே இருக்கா? அப்போ இத நோட் பண்ணுங்க. பொதுவாக ஒரு இடத்தில் அனைவரும் அமர்ந்திருக்கையில் ஒருவருக்கு மட்டும் கொசு கடிக்குது என்று கூறுவார். அப்பொழுது மற்றவர்கள், அது எப்படிப்பா எங்களையெல்லாம் கடிக்கல உன்னை மட்டும் கடிக்குது என்று நக்கலாக கூட கூறுவது உண்டு. மேலும் உன் ரத்தம் தான் கொசுவுக்கு பிடிச்சிருக்கு போல அப்படி என்றும் விளையாட்டாக கூறுவது உண்டு. இதையும் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து விட்டார்கள். இதற்கு காரணம் ரத்தம் இல்லை. மேலும் கொசுக்களிலேயே ஆண் கொசு பெண் கொசு என்று இரண்டு வகை உள்ளது. இதில் பெண் கொசு மட்டும்தான் குறிவைத்து மனிதர்களை கடிக்குமா. மனித வியர்வை கொசுக்களை அதிகம் ஈர்க்கிறது என்று ஆராய்ச்சி சொல்லுகின்றது. அதாவது அதிகமாக வியர்க்கும் நபர்களை கொசுவுக்கு அதிகம் கடிக்கிறது. ஏனென்றால் வியர்வையில் லாக்டிக் அமிலம், யூரிக் அமிலம் மற்றும் அமினோ அமிலங்கள் போன்ற கூறுகள் உள்ளன. அந்த வாசனை பெண் கொசுக்களை இழுக்கிறது. இதனால்தான் அவை இத்தகைய நபர்களை கடிக்கிறது. வியர்வையை தவிர உங்கள் உடலில் அதிக வெப்பத்தை உருவாக்கும் அல்லது மற்றவர்களுடைய விட உடல் வெப்பம் சற்று அதிகமாக இருக்கிறது என்றால் கொசுக்களை ஈர்க்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. உதாரணமாக உடல் பருமன் உள்ளவர்கள் அல்லது விளையாட்டு வீரர்கள் அதிக வளர்ச்சியை மாற்றி விகிதத்தை கொண்டுள்ளனர். எனவே அவர்களின் உடல் அதிக வெப்பத்தை உருவாக்கும். இதனால் அவர்களை கொசுக்கள் அதிகம் கடிக்கும். பல ஆராய்ச்சிகளின்படி ஓ ரத்தம் உள்ளவர்கள் மற்றவர்களை விட கொசுக்களால் கடிக்கப்படுவதாக கண்டுபிடித்துள்ளனர். ஆராய்ச்சிப்படி இந்த ரத்தம் உள்ளவர்கள் குறிப்பிட்ட ரசாயனங்கள் வெளியிடுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது கொசுக்களை ஈர்க்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் இந்த ரத்தம் உள்ளவர்கள் கொசுக்களிடமிருந்து விலகி இருப்பதே நல்லது. சில நபர்கள் கொசுக்களுக்கு நிறங்களை பார்த்து அடையாளம் காணும் திறனும் உண்டு என்கின்றனர். குறிப்பாக கொசுக்கள் அடர் நிறங்கள் மீது ஈர்க்கப்படுகின்றன. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அடர் ஆடைகள் அணிவதை தவிர்ப்பது நல்லது. கர்ப்ப காலத்தில் கொசுக்கள் பெண்களை அதிகம் தாக்குகின்றது. காரணம் அவர்களின் உடல் வெப்பநிலை அதிகமாக இருப்பதாலும் அதிக கரியமில வாயுவை வெளியிடுவதாலும் இது நிகழ்கிறது. ஆராய்ச்சியின்படி பீர் குடிப்பவர்களை கொசுக்கள் அதிகம் கடிக்கின்றது. காரணம் மதுபானத்தில் அதிக அளவு எத்தனால் உள்ளது. எத்தனாலின் நறுமணம் கொசுக்களை ஈர்க்கிறது. காரணம் மதுபானத்தில் அதிக அளவு எத்தனால் உள்ளது. எத்தனாலின் நறுமணம் கொசுக்களை ஈர்க்கிறது. இதனால் தான் மது அருந்துபவர்களை கொசுக்கள் அதிகம் கடிக்கிறது. தூங்கும் போது கொசுக்கள் ஏன் அதிகமாக கடிக்கின்றது என்ற கேள்வி பெரும்பாலானோரின் மனதில் இருக்கிறது. உண்மையில் இதற்கு காரணம் கார்பன் டை ஆக்சைடு தான். ஆராய்ச்சியின்படி மனித உடல் பகலை விட இரவில் தூங்கும் போது அதிக கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறது. இந்த கார்பன் டை ஆக்சைடு வாசனை கொசுக்களை ஈர்க்கிறது. இதனால் தான் தூங்கும் போது கொசுக்கள் அதிகமாக கடிக்கிறது. பெண் கொசுக்கள் மட்டுமே மனிதர்கள் மற்றும் விலங்குகளை கடிக்கும் தெரியுமா? ஆம், உண்மையில் ஆண் கொசுக்கள் பல சாற்றை மட்டுமே சார்ந்துள்ளது. பெண் கொசுக்கள் உணவுக்காக மனிதர்களை கடிக்கும் போது அவற்றின் முட்டைகளை உற்பத்தி செய்வதற்கு மனித ரத்தத்தில் இருக்கும் சில புரதங்கள் தேவைப்படுகின்றது. ஒரு மனிதனை கடிக்கும் செயல்பாட்டின் போது பெண் கொசு அதன் உமிழ்நீரை மனித ரத்தத்தில் செலுத்துகிறது.
இதன் காரணமாகத்தான் malaria, dengue, chikungunya, Zika virus போன்ற பல்வேறு தொற்று நோய்கள் பரவுகின்றது. எனவே கொசுக்கள் அதிகம் கடிப்பதற்கு காரணம் உடலில் வியர்வை அதிகமாக சுரக்கிறது. நீங்கள் நல்ல காற்றோட்டம் உள்ள இடத்தில் உறங்குங்கள். உங்கள் உடம்பில் வியர்வை வாடை இல்லை என்றால் கொசுக்கள் உங்களை தேடி வராது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.